ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனித வாழ்க்கையில் பணம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அந்த பணத்துக்கும் மனித வாழ்க்கைக்கும் ரொம்ப தொடர்பு. அந்த பணம்னு ஒன்று இல்லைன்னா மனித வாழ்க்கையே இல்லைங்கிற நிலை மனித வாழ்க்கையில் இருக்குது. அந்த வகையில் பார்த்தா அந்த பணமே மனிதனுக்கு சவாலாகவும் இருக்குது, சாதகமாகவும் இருக்குது, சம சவாலாகவும் இருக்குது. அது அவன் பயன்படுத்துகிற முறையை பொறுத்து. உறவுகளும் அப்படித்தான். உறவுகள் வந்து பொறுத்தளவு என்னென்னா, பணம் இருக்கிற வரைக்கும் தான் உறவு நம்மளை நாடி வரும். அப்படி பணம் நம்மகிட்ட இல்லை, பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த உறவு பூராமே கத்திரிக்கோலாக மாறிடும். கத்திரிக்கோலாக மாறிடும். அந்த உறவுகளுக்கு பூராமே பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலே எந்த மனுஷனையும் மதிக்காது. அப்போ காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடின்னு சொன்ன மாதிரி, இப்போ ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் வந்து அவருடைய கடமைகள் அந்த குடும்பத்துக்கு ஆக வேண்டிய ஒரு அக்கா தங்கச்சி இருப்பாங்க, ஒரு அண்ணன் தம்பி இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து தன்னுடைய கடமையை செய்யணும் இல்லையா? அதுக்காக வேண்டி அவர் பாடுபட்டு நல்ல முறையில் சம்பாரித்து அவருக்கு ஒரு நல்ல காலம், அவருடைய கருமா நல்ல கருமாவாக வேலை செய்யும்போது அவர் நினச்ச மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து இவர் இவர் சம்பாதித்தினாலும் நல்ல விதமாக சம்பாரித்து அவங்களுக்கு தேவைகளை எல்லாமே இவர் பூர்த்தி பண்ணுறாரு. எல்லா தேவைகளையும் யார் யாருக்கு, அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யணுமோ செய்கிறாரு, அக்கா தங்கச்சிகளுக்கு என்ன செய்யணுமோ செய்கிறாரு, அண்ணன் தம்பிகளுக்கு என்ன செய்யணுமோ செய்கிறாரு, உறவுகளுக்கு என்ன செய்யணுமோ எல்லாம் செய்கிறாரு. இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் போயிடுது. ஒரு குறிப்பிட்ட காலம் போனதுக்கு பின்னாடி என்ன ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இவர் வந்து அந்த இதெல்லாம் செஞ்சதுக்கு பின்னாடி அவருக்குன்னு ஒரு பொருளாதாரத்தை சேர்த்தி வச்சிருக்கிறார். இத்தனையெல்லாம் அனுபவிச்ச இந்த உறவுக்காரங்க, இந்த சொந்த பந்தங்கள்லாம், சொந்த பந்தம்னா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்பா அம்மா, இப்படி நான் உறவுனா இந்த இவங்களை தான் சொல்கிறேன். அதனால வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு வேணுங்கிறத செஞ்சார், இன்னும் மிச்சம் வச்சுருக்காரு, நாளைக்கு அது வந்து அதுவும் இவருக்கு பின்னாடி நமக்கு தான் வரும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் கணக்கு போட்டு அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் இவரை பிடிச்ச கெட்ட நேரம் என்ன ஆகிறது, இவரை பிடிச்ச கருமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அது வரைக்கும் சம்பாரித்து எல்லாத்தையும் செஞ்சார், ஏதோ கொஞ்சம் நெஞ்ச கடைசி காலத்தில் இருக்கட்டுமேனு வச்சா அதை தக்க வைக்கிறதுக்கு முடியாத அளவுக்கு அப்போ தான் இவருக்கு வந்து காலம் வேலை செய்யுது. காலம் அப்போ தான் அதோட வேலையை காட்டுது கருமா.
அப்போது இந்த செஞ்சதுக்கு பின்னாடி இந்த மிச்சம் வச்சிருந்தது வந்து க தக்க வச்சுக்க முடியாத அளவுக்கு அவருக்கு ஒரு சூழல் வருது. அதெல்லாம் இழக்கக்கூடிய சூழல் வருது. எல்லாமே பிரச்சனையாக வருது, வருமானம் இல்லை. அப்படி இருக்கிற போது இருக்கிறது தான் சரி பண்ணணும். அப்போ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இவரை நம்பி இவர் வச்சிருக்கிறத இவரை நம்பி யாரும் இருக்கல, இவர் வச்சிருக்கிறத நம்பி தான் இந்த உறவுகள்லாம் இருந்தது. அப்போ இதெல்லாம் வந்து அவர் வந்து அவர் தேவைக்கு கஷ்டத்துக்கு அவர் அதை பயன்படுத்துகிற போது இந்த உறவுகள்லாம் என்ன பண்ணுதுன்னா, இந்த ஆள் என்னடான்னா எல்லாம் எதாவது பண்ணிட்டு கடைசி காலத்தில் எதாவது வச்சுட்டு போவான்னு பார்த்தா இருக்கிறதெல்லாம் முடிச்சு கட்டிட்டு போயிடுவானாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ஆளாளுக்கு ஒரு கணக்கில் இருந்தாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த கத்திரிக்கோலாக மாறிடுறாங்க. ஓ, ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவன் செஞ்சு இவங்க நல்லா இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இவன் கெட்டு போனான்னு போட்டு நம்ம போனோன்னா நம்மளை பிடிச்சிக்கும், நம்ம வந்து அவனுக்கு செய்ய வேண்டியது வந்துரு, அதனால வேண்டாம் நம்ம இதோட ஒதுங்கிக்கலாம்னு சொல்லி கத்திரிக்கோலாக மாறிடுறாங்க. உறவு, இந்த பணம் பண்ணுற வேலை, இந்த பணத்து மேலே இருக்கிற ஆசை, அந்த பொருள் மேலே இருக்கிற பற்று. அப்போ இந்த மனுஷன் இவ்வளவுலாம் செஞ்சானே பிடிச்சானே, அந்த நன்றி விசுவாசமே இல்லை இந்த உறவுகளுக்கு. அப்போ அது கத்திரிக்கோலாக மாறுது. அதே போல் இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உறவுகள்லாம் எப்படி இருக்கணும்னா ஊசி மாதிரி இருக்கணும், கத்திரிக்கோலா மாதிரி இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, நம்ம எப்படி இருந்தோம், நம்ம குடும்பம் எப்படி இருந்துச்சு, இந்த ஊர் இப்போ நம்மளை சேர்ந்து இருக்கிறவங்க என்ன மாதிரி இருக்கிறாங்க, ஆனால் நம்மளை இந்த நிலைக்கு கொண்டுகிட்டு வந்தது யார் அப்படின்னு நினச்சி நன்றி விசுவாசத்தோட ஒரு ஊசி மாதிரி இருக்கணும். எப்படின்னா அன்பு, கருணை, இரக்கம், அரவணைப்பு இப்படி இருக்கணும். அப்போ அப்படி இருக்கணும்னா இந்த ஊசிக்கும் இந்த கத்திரிக்கோளுக்கு இருக்கிற வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கத்திரிக்கோளுங்கிறது வந்து ஒரு ஒன்றா இருக்கிறது வெட்டும், ஊசிங்கிறது ரெண்டாக இருக்கிறது இணைக்கும். அப்போ இந்த ரெண்டாக இருக்கிறது இணைக்கிறது தான் ஊசியோட வேலை. நல்லா இருக்கிறத நல்லா இருந்தாலும் கெட்டு இருந்தாலும் அதை ரெண்டு பண்ணக்கூடிய தன்மை கத்திரிக்கோளுக்கு இருக்குது. அப்போ இந்த உறவுகள்லாம் என்னன்னா, அந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோளாக இருக்காமல் இந்த ஊசியாக வாழணும். இரக்கம், கருணை, அரவணைப்பு, அன்பு, பாசம், இதில் வந்து அவங்க இருந்து அந்த ஊசி மாதிரி நமக்கு ஒரு நேரத்தில் நல்லது கெட்டது செஞ்ச மனுஷன் அவருக்கு ஏதாவது ஒன்றுன்னு நம்ம செய்யணும், அவர் தேவைக்கு அவர் சம்பாரிச்சதை அவர் செஞ்சுட்டு போகிறாரு, அதில் போய் நம்ம தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இரக்க குணம். நீங்கள் வந்து அவருக்கு வந்து ஒன்றும் செய்யாட்டியும் போது அவரை வந்து அவருடைய உறவை அத்துக்கிட்டு அவருக்கு ஒரு மன உளைச்சலையும் கஷ்டத்தையும் கொடுத்து அந்த நன்றி விசுவாசத்துக்கு நன்றி காட்டுறதுக்கு வரலாம் வெறுப்பை காட்டி அவர்கிட்டருந்து ஒதுங்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ள சமுதாயம் தான் இன்றைக்கி மனித சமுதாயத்தில் அதிகமாக இருக்குது. இது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் என்னென்னா இதுதான். அப்போது ஒரு ஒரு அது இது வந்து மனித வாழ்க்கைக்கு மட்டும் பொருந்தாது. ஒரு ஒரு ஞானி, ஒரு ஞான வாழ்க்கையில், யோக வாழ்க்கையில் பயணம் பண்ணுற ஆன்மீகவாதிக்கு பொருந்தும். இந்த ஆன்மீகவாதி எப்படி இருக்கணும்னா அந்த ஊசி மாதிரி இருக்கணும். கத்திரிக்கோலாக இருக்கிறவங்களை யாரையும் வச்சுக்கக்கூடாது. இவன் அந்த ஊசி மாதிரி இருக்கணும். அப்போ அங்கேருந்து வந்து பொத்தலாகி வர்றாங்க நம்மளை நம்பி. அந்த பொத்தல்களெல்லாம் சரி பண்ணக்கூடிய ரெண்டாகி வர்றாங்க அங்கிருந்து. அவங்களையெல்லாம் இணைக்கிற ஊசியாக இந்த யோகி, இந்த ஞானியாக இருக்கிறவன் செய்யணும். ஆன்மீகத்தில் இருக்கிறவன் இந்த மாதிரி இருக்கணும். ஆன்மீகவாதிக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்றை ரெண்டாக பண்ணுற பொருளை எதையுமே பக்கத்தில் வச்சுக்கக்கூடாது. ஒன்றையும் ஒன்றையும் இணைக்குது பற்றியா ஊசி, அது மாதிரி இவனுடைய வாழ்க்கையும் இருக்கணும். அப்போ இந்த உறவுகளும் அந்த ஊசியாக இருக்கணும். ஒரு ஞான பயணத்தில், ஒரு யோக பயணத்தில், ஒரு ஆன்மீக பயணத்தில் செய்கிறவனும் ஒரு ஊசியாக இருந்தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மனித சமுதாயத்துக்கு என்றைக்குமே பிரச்சனை வராது அப்படிங்கிறது வந்து எல்லாமே உணர்ந்து அதை பின்பற்றி நல்லபடியாக வாழ்க்கையை நல்ல முறையில் வாழணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ஆத்மா வணக்கம்.